புண்ணியம் ஒருத்தே வழிய விடு. டே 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 டே, யாராவ? ஐயோ, என்ன எதிர கொல்லாம விட மாட்டேன்டா. நான் யாருன்னு காட்டுறேன்டா. உன்னை சாக்கடையில முக்கி உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா. சும்மா இருந்த என்ன சொரிஞ்சிட்டான்டா. உன்னை சும்மா விட மாட்டேன்டா. இந்த எலி பிரகன் ஒண்டி விட்டான், என்ன பண்ண காத்திருக்கான். மாடா குண்டு பயல, என்னையா வம்பிழுத்த? சாவுடா. ஐயோ, சினங்கொண்ட சிங்கத்தையே சிரிப்பு விட்டுட்டான்டா. பயல, இன்னைக்கு கொல்லாம விட மாட்டேன்டா. நான் யாரும் காட்டுறேன்டா. டேய் வெளியே வாடா, டே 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 வெளியே வாடா. இன்னைக்கு கொல்றேன்டா. இன்னைக்கு அந்த குண்டனை குத்தி கொதற போறேன்டா. நான் யாருன்னு காட்டுறேன்டா. நான் ஜாக்கி சான் ஃபேன்டா. இப்ப என் அடியை மட்டும் பாரு குண்டு பயல. பாத்தியா, இன்னைக்கு உன் கதையை முடிக்கிறேன்டா. உன்னை என் பாசா படத்துல அது மாதிரி கட்டி வச்சு அடிக்கிறேன்டா. குண்டு பயல, இந்த எலி பையன் கையிலே சாகணும். நானே மனித வெடிகுண்டா மாறுறேன்டா. இந்த எலி அழியணும், இந்த ஊர் அழியணும், இந்த நாடு அழியணும், இந்த உலகமே அழியணும். என் அழிவை இந்த உலகம் ஒரு சரித்திரமா பார்க்கணும்.